அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது முந்திரிகை சீட்ஸிலிருந்து எவ்வாறு முந்திரிகை பருப்பை இலகுவான முறையில் வீட்டிலேயே அவற்றை பிரித்து எடுக்கலாம் என்று சொல்லி பார்ப்போம். முந்திரிகை நாம் இவ்வாறு வறுக்காமல் வெட்டுகின்ற போது அவற்றில் அதிக அளவு பால் எங்கள் கைகளில் உடலில் படும்போது காயங்கள் ஏற்படும். அதனால் நாம் இவற்றை வறுத்து வெட்டுகின்ற போது இவற்றில் உள்ள பால் வறுக்கும்போது வெளியேறிவிடும். அதனால் இலகுவான முறையில் நாங்கள் முந்திரிகை பருப்பை பிரித்து எடுத்து கொள்ளலாம். எவ்வாறு வறுப்பதென்று சொல்லி இந்த ஃபுல் வீடியோவையும் நீங்கள் பாருங்கோ. அதன் மூலம் இந்த முந்திரிகை பருப்பு எவ்வாறு எடுப்பதென்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். வறுக்கும்போது வெடிக்கும், பால் தெறிக்கும். அதனால் நாங்கள் மிகவும் அவதானமான முறையில் இவற்றை வறுக்க வேண்டும். இவற்றை வறுத்தெடுக்கும் போது முந்திரி பருப்பில் உள்ள முக்கிய நன்மைகளை நாங்கள் பார்ப்போம். இதய ஆரோக்கியம். முந்திரிகையில் உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்புகள் உள்ளன. இவை இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைத்து இதய நோய்கள் வராமல் தடுக்கின்றது. எலும்பு உறுதி. இதில் மெக்னீசியம் மற்றும் கால்சியம் அதிக அளவில் இருப்பதனால் எலும்புகளை வலுவாக்க உதகு உதவுகிறது. வளரும் குழந்தைகளுக்கு இது மிகவும் சிறந்த உணவாகும். மூளை சுறுசுறுப்பிற்கு முந்திரிகையில் உள்ள தாதுக்கள் மற்றும் விட்டமின்கள் மூளையின் செயற்பாட்டை தூண்டி ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகின்றது. செரிமானம் மற்றும் உடல் எடையை சீராக்க உதவுகிறது. முந்திரிகையில் நார்ச்சத்து உள்ளது. மிதமான அளவில் முந்திரிகை சாப்பிடுவது பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை சீராக்க வைத்திருக்கும்.
அதிகமாக சாப்பிடுவது உடல் எடையை கூட்டும். இதனால் ஒரு நாளைக்கு நாலு முதல் அஞ்சு முந்திரிகை பருப்புகளை சாப்பிட்டால் ஆரோக்கியமானது. பளபளப்பான சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாததாக காணப்படுது. இதில் இதிலுள்ள ஹொஃபர் சத்து சருமத்திற்கும் பொலிவை தருவதோடு முடி நரைப்பதை தடுத்து கூந்தல் ஆரோக்கியமாக வளர உதவுகின்றது. நீங்களும் இந்த முந்திரிகை பருப்பை பயன்படுத்தி நன்மை அடைந்து கொள்ளுங்கள். அத்தோட இந்த channel queen of skill இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். நீங்கள் இந்த ஃபுல் வீடியோவையும் பார்க்கும்போது உங்களுக்கு முந்திரிகை சீட்ஸ் எவ்வாறு வறுத்து நட்ஸை நாங்கள் பிரித்து எடுப்பது என்பது பற்றிய தெளிவான விளக்கம் கிடைக்கும். அதனால் நீங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். முந்திரிகை நட்ஸில் பால் வெளியேறுவதனால் நெருப்பு படும்போது சட்டியினுள் பத்தும். நாங்கள் அவதானமாக அவற்றை தொடர்ச்சியாக வறுத்து கொண்டிருக்கும் போது இவ்வாறு நாங்கள் சரியான முறையில் வறுத்து எடுத்துக்கொள்ள முடியும்.
இவ்வாறு இலகுவான முறையில் முந்திரிகை பருப்புகளை நாம் பிரித்தெடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.